அவங்க மூலமாக குழப்பங்கள் ஏற்படுத்துகின்ற ஒரு சூழல். திமுகவால நேரடியாக களத்தில் அவங்களால நம்மள சந்திக்க முடியாது. அந்த தைரியம் திமுகவுக்கு இல்லை. எப்படியாவது திமுக அடுத்த ஆண்டு ஆட்சிக்கு வந்துடணும். அதற்கு எந்தெந்த கட்சி எதிரில் யார் யார் இருக்காங்களோ எப்படியாவது உடைக்கணும், பிளவணும், குழப்பம் பண்ணணும். அந்த எண்ணத்துல தான் இப்ப நடவடிக்கையில இறங்கி இருக்கிறாங்க. இது வெற்றி பெறாது, இது வெற்றி பெறாது, இதையெல்லாம் உடைத்து எறிவோம், உடைத்து எறிவோம். நான் விட போறது கிடையாது. என் மேல விமர்சனம். மகேஷ்குமார் பேசினா பாரு, ஆரம்பத்தில் என்னமோ பேச வந்தாப்புல நான் தான் வேண்டான்னு சொல்லிட்டேன். இப்படி விமர்சனம், நான் என்னமோ காசு வாங்கிட்டேன், நான் அது வாங்கிட்டேன், இது வாங்கிட்டேன். என் கட்சிக்கும் என்னுடைய சமுதாயத்துக்கும் நான் துரோகம் பண்ணனா அதுதான் என் வாழ்நாளில் கடைசி நாளாக இருக்கும். என் கட்சியும் என் சமுதாயத்துக்கும் என்னைக்குமே என்னால துரோகம் பண்ண மாட்டேன், பண்ண முடியாது. அது நீங்க இது நீங்க நீங்க புரிஞ்சுப்பீங்க. என்னை பத்தி உங்களுக்கு நல்லா தெரியும். ஆனால் நம்ம கட்சிக்குள்ள சில சூழ்ச்சியாளர்கள் இருக்காங்க. அவங்க நான் இன்னைக்கு துரோகின்னு சொல்ல மாட்டேன், இன்னும் அந்த லெவலுக்கு போல. அவங்க இன்னைக்கு சூழ்ச்சியாளர்களா இருக்கிறாங்க. அவங்க சூழ்ச்சி பண்ணி ஐயா கிட்ட இப்படி அப்படி அப்படி இப்படி என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கிறாங்க எல்லாம். ஐயாவுக்கும் அந்த அவங்கள பத்தி தெரியல. அதனால இதெல்லாம் நடந்துட்டு இருக்குது. அதனால ஏன்னா நானு இது வரைக்கும் நான் எதுவும் நான் பேசல வெளியில். நேத்து கூட உங்களை பார்த்தீங்க. இப்ப ஐயா எனக்கு மேல கோவம்னா மன்னிச்சுங்க, ஒரு அப்பா கிட்ட மன்னிப்பு கேட்கறது தப்பு கிடையாது. தொலைக்காட்சியில் ஐயா தானே இப்படி பண்ணிட்டான் அப்படி பண்ணிட்டான், இப்படி மன உளைச்சல் இருக்கிற தூக்கம் இல்லை இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கிறாரு. அது நேர்ல உங்ககிட்ட சொல்லலாம், என்கிட்ட சொல்லலாம், எல்லாம் பண்ணிட்டு போலாம். அதுக்காக நான் தான் சொல்லிட்டேன், இதுல என்ன இருக்குது? இல்ல நான் எந்த தப்பும் பண்ணல, ஆனாலும் நான் மன்னிப்பு கேட்டிருக்கிறேன். எனக்கு நோக்கம் இந்த கட்சி இந்த சமுதாயம் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும், அதான் என்னுடைய நோக்கம். அது என்னால முடியும். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கிறது, தன்னம்பிக்கை இருக்கிறது, தைரியம் இருக்கிறது, துணிச்சல் எனக்கு இருக்கிறது. எல்லாத்துக்கும் மேல் என் பின்னால் கோடிக்கணக்கான என் தம்பிகளும் என் தங்கைகளும் இருக்கின்றார்கள், என்னை நம்பி இருக்கின்றார்கள். அவர் நம்பிக்கைக்கு என்னைக்குமே நான் சோட போக மாட்டேன். அது எனக்கு தெரியும். எவ்வளோ பார்த்துட்டேன் நான். இந்தியாவே நான் அமைச்சரா ஐந்தாண்டு காலம் பார்த்த தமிழ்நாடு என்ன இருக்கு?
இந்த மாநாட்டை நாற்பத்தி ஐந்து நாளில் இந்த மாநாட்டை நடத்தியவன் நான். இந்த தேர்தல் என்னால பார்க்க முடியாதா? இந்த கட்சியை வழி நடத்த முடியாதா? அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியாதா? தமிழ்நாட்டுக்கு ஆட்சிக்கு வர முடியாதா? உறுதியா முடியும். வழி நடத்த முடியாதா? அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியாதா? தமிழ்நாட்டுக்கு ஆட்சிக்கு வர முடியாதா? உறுதியா முடியும், உறுதியா முடியும். நம்பிக்கை, தைரியம், துணிச்சல், செயல் திட்டம், திட்டங்கள் எல்லாம் நம்மிடம் இருக்கிறது. தமிழ்நாட்டில் வேற எந்த கட்சிக்கா இருக்கு இதெல்லாம்? அதனால இதெல்லாம் நீங்க உங்க மனசுல இதெல்லாம் நான் நீ தான் ஆரம்பிச்சு விட்டேன். நான் ஏதோ வந்தேனா நான் சரி பொதுக்குழு பேசலான்னு பண்ண ஆரம்பிச்சு விட்டேன். ஏன்னா அமைதியா இருப்பது என்னுடைய பலம், என்னுடைய பலவீனம் கிடையாது, என்னுடைய பலம். இன்னைக்கும் நான் அமைதியா தான் இருக்கிறேன். நம்ம யாரை எதிர்க்கணும், யாரை விமர்சனம் பண்ணணும், யார் நமக்கு எதிரி? யார் எதிரி? திமுக எதிரி. திமுக விமர்சனம் பண்ணுங்க, திமுக எதிருங்க. ஏன்னா நமக்கு துரோகம் பண்ணது திமுக. நமக்குள்ளே பிரச்சனை வேண்டாம், நமக்குள்ளே சர்ச்சை வேண்டாம், நமக்குள்ளே பதிவுகள் வேண்டாம். நம்ம எல்லாம் ஒரே குடும்பமா இருக்கிறோம், நம்ம எல்லாம் அண்ணன் தம்பிங்களா இருக்கிறோம், மாமா மச்சானா இருக்கிறோம், எல்லாமே ஒரே குடும்பம். நம்ம நமக்குள்ள யாரும் எந்த விமர்சனம் தேவையில்லை. சூழ்ச்சியாலே நம்ம எதிர்க்கிறான், களத்தில் அவனால நிக்க முடியாது. அவ்வளோ பெரிய கூட்டம், அவ்வளோ கூட்டம் வந்து வந்தது. எப்படி வந்தாங்க? பாசத்துல வந்தாங்க, பாசத்துல வந்தாங்க ஐயா, ரத்த பாசத்துல வந்தாங்க ஐயா. இது திமுக முடியுமா? இல்ல வேற எந்த கட்சியால முடியுமா தமிழ்நாட்டுல? ஒரே மாதம் வாங்கடா என் தம்பிகளா, என் தங்கைகளா, என் அண்ணன்மார்கள், அக்காமார்கள், தாய்மார்கள், வாங்க வாங்கன்னு ஒரு அழைப்பு. அத்தனை லட்சக்கணக்கான என் சொந்தக்காரங்க வந்து நிக்கிறாங்க. இது வேற யாருக்கு இந்த குடுப்பினை இருக்கு? எனக்கு இருக்கு இந்த குடுப்பினை இருக்கு, எனக்கு இருக்கு. இதை பார்த்து தான் பயந்து போய் அலறிட்டு இருக்கிறாங்க திமுக. ஏன்னா இன்னைக்கு திமுகன்னு போய் தெருவில் போய் சொல்லு, முறைச்சு பார்ப்பான், முறைச்சு பார்ப்பான், கோவமா பார்க்கறான். என்னடா கட்சி இது, என்ன ஆட்சி நடத்திட்டு இருக்க, என்ன நடக்குது? முதலமைச்சருக்கும் தெரியல, மற்றவங்களுக்கு யாருக்கும் என்ன நடக்குதுன்னு கூட தெரியல. இன்னைக்கு பார்த்தா நம்ம கட்சிக்காரர் பக்கத்துல சக்கரவர்த்தின்னு வழக்கறிஞர், அட்வொகேட், சுடுறாங்க, துப்பாக்கியால சுட்டு கொலை பண்றான். எங்கிருந்து வந்து இந்த கலாச்சாரம்? இந்த கலாச்சாரத்தை நாம அமெரிக்காவில பார்ப்போம், ஐரோப்பாவில பார்ப்போம், வெளி வெளி வெளிநாட்டுல பார்த்துருக்கோம். திட்டமிட்டு வந்து என்னென்னமோ பார்த்து கரெக்டா போய் வீட்டு பக்கத்துல போறப்பல சிசிடிவில பார்த்தா தெரியுது. நமக்கு முதல்ல பார்த்தோன்னா தெரியல. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்ததான் பார்த்தா துப்பாக்கியில சுட்டு குண்டு உள்ள இருக்கு. எவ்வளவு மோசமானது இந்த கலாச்சாரம். யாரால வந்தது? யார் காரணம் அதுக்கு? முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான் காரணம் அதுக்கு. காவல்துறை அவருக்கு தான் இயங்கிட்டு இருக்குது. காவல்துறை ஏதோ இயங்கிட்டு இருக்கு, அவர் இயங்கல. உங்களால முடியலன்னா இந்த துறையை வேற யார்கிட்டயும் கொடுத்துட்டு போங்களேன். நல்லா இந்த துறையை நடத்தவங்கிட்ட கொடுத்துட்டு போங்க. உங்களால எந்த துறையும் இயங்க முடியல, ஏன்னா தெரியணுமே. யாரோ சொல்றாங்க, செஞ்சிட்டு இருக்காரு, அவ்வளவுதான். ஆனா மக்கள் இன்னைக்கு தெளிவா இருக்கிறாங்க, மக்கள் தெளிவா இருக்கிறாங்க. இன்னும் மக்களை தெளிவுபடுத்ததான் வருகின்ற ஜூலை மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி நான் ஒரு நடைபயணத்தை தொடங்க இருக்கின்றேன். எதுக்கு இந்த நடைபயணம்? இந்த ஆட்சியை, திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும் என்ற நடைபயணம். போதும், இவர்கள் ஆண்டது போதும், தமிழ்நாட்டை நாசப்படுத்தியது போதும். இனி இவர்கள் மறுபடியும் ஒரு பேச்சுக்கு சொல்றேன், வரமாட்டாங்க. ஒரு பேச்சுக்கு மறுபடியும் வந்தாங்கன்னா முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். இந்த குடும்பம் குடும்பம் பெண்கள் குழந்தைகள் எல்லாம் நாசமாயிடுவாங்க. நாசமாய் தெருவுக்கு தெரு எதை வித்துட்டு கஞ்சாவையும் அப்படின்னு காக்கேன் ஹெரோயின் போதை பொருட்கள். எங்க அந்த காலத்துல நான் ஸ்கூல் படிக்கிறப்பெல்லாம் கொஞ்ச நாள் திண்டிவனத்தில் படித்தேன், ரெண்டு வருஷம். அப்பெல்லாம் படிக்கிறப்பெல்லாம் ஸ்கூல் வெளியில இந்த கமரக்கட்டு, இந்த மாங்காய் பத்தை, இந்த புளிப்பு மிட்டாய், இந்த நெல்லிக்காய் இதெல்லாம் வித்துட்டு இருப்பாங்க. தேன் மிட்டாய் இதெல்லாம் வித்துட்டு இருப்பாங்க. இப்ப என்ன விற்கிறான்? கஞ்சா பொட்டலம், மாத்திரை, போதை மாத்திரை, இந்த கஞ்சா ஸ்டாம்ப்பு, இதுதான் ஸ்கூலுக்கு வெளியிலையும் காலேஜ் வெளியிலையும் வித்துட்டு இருக்கிறானுங்க. இது திமுக தெரியாம இருக்கு, விற்க முடியும்? காவல்துறை தெரியாம விற்க முடியும்? இல்ல, அவங்க தெரிஞ்சுதான் வித்துட்டு இருக்கிறாங்க. என்னன்னா அதுல கமிஷன் எதுலையும் விட மாட்டானுங்க. எப்பேற்பட்ட மாவட்டம் இந்த மாவட்டம்? யார் பிறந்த மாவட்டம் இந்த மாவட்டம்? பேரறிஞர் அண்ணா பிறந்த மாவட்டம் இந்த மாவட்டம், இந்த மண் பேரறிஞர் அண்ணாவுடைய மண் இந்த மண். ஆனா பேரறிஞர் அண்ணா அவர்கள் திமுக தொடங்கியவர், நிறுவனர், திமுக நிறுவனர். அவர் கடைசி காலம் வரைக்கும் அறுபத்தி ஒன்பதுல அண்ணா அவர்கள் மறைந்தார். அறுபத்தி ஒன்பது கடைசி காலம் வரைக்கும் அவர் மதுவுக்கு எதிராக போராடினார், மதுவிலக்கு வேண்டும் என்று அதை நிலைநாட்டினார், உறுதியாக இருந்தார். கடைசியில அவர் முதலமைச்சராக தான் இறந்தார். அப்ப கூட எவ்வளவு கேட்டாங்க அவர்கிட்ட, அண்ணா கிட்ட, எப்படியாவது வருமானம் இல்லை அரசுக்கு, அந்த மதுவிலக்கை உடைத்து மதுவை விற்க வேண்டும் என்று அதிகாரிகள் அவருடைய அமைச்சர்கள் எல்லாம் சொன்னப்போ நிச்சயமா முடியாது, மதுவை விற்பது அரசு விற்பது. அப்போ அவர் சொன்ன வார்த்தை, குஷ்டரோகி கையில வெண்ணையை இருப்பது இருப்பது போன்று சொன்ன வார்த்தையெல்லாம் நம்மளால மறக்க முடியாது. ஆனா அப்படிப்பட்ட அண்ணா பிறந்த இந்த மண், இந்த மாவட்டத்துல ஆறு மது ஆலைகளை நடத்தி கொண்டிருக்கிறது திமுக. வெக்க கேடியால மானம் ஈனம் இருந்ததுன்னா எல்லாம் பண்ணுவீங்களா ஐயா? வெக்க கேடு. ஆறு மது ஆலைகள் அண்ணா பிறந்த இந்த மண்ணில திமுக நடத்தி கொண்டிருக்கிறது, திமுக அரசு நடத்தி கொண்டிருக்கிறது. அந்த ஆறிலே ஐந்து திமுக ஆட்சிக்கு வந்து அதற்கு உரிமம் கொடுத்திருக்கின்றார்கள். வெக்கக்கேடு. இதெல்லாம் அடுத்தது இந்த நடைபயணத்துல எல்லாத்தையும் புட்டு புட்டு வைக்க போ நிறைய இருக்குது. இந்த நடைபயணம் ஜூலை மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி தமிழக மக்கள் உரிமை மீட்பு பயணம். தமிழக மக்கள் உரிமை மீட்பு பயணம். தமிழக மக்களுடைய உரிமைகளை மீட்டெடுக்க வேண்டும். எல்லோரும் வாருங்கள். ஏன்னா நமக்கு எல்லா உரிமைகள் இருக்கிறது. அதுல நான் வெறும் பத்து உரிமைகள் எடுத்திருக்கிறேன். பத்து உரிமைகள். ஆனா இந்த பத்து உரிமைகளும் எல்லாமே அடங்கிடுது இந்த பத்து உரிமைகள். அரசியல் சாசனம், கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா, அதுல நமக்கு பல உரிமைகளை கொடுத்திருக்கிறது. அதுதான் இந்த உரிமைகள். இந்த உரிமைகள் நம்முடைய உரிமைகள். அதை நிலைநாட்டுவது, நிறைவேற்றுவது அரசினுடைய கடமை. ஆனா இந்த திமுக அரசு நிறைவேற்றிச்சா அதை பத்தி என்னன்னு தெரியாது. மக்களுக்கும் உரிமை. அதையெல்லாம் மூடி மறைப்பதற்காக சூழ்ச்சிகள் செய்து நம்மை போன்ற கட்சிகளை குழப்பம் செய்து அதை எப்படியாவது பலவீனப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்திலே திமுக முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. அந்த முயற்சி நிச்சயமாக வீணாக வரும். அவர்கள் வெற்றி பெற முடியாது, நிச்சயமாக வெற்றி பெற முடியாது. அதுல சமீபத்தில் நம்ம மிகப்பெரிய ஒரு மாநாட்டை நடத்தினோம். உலகமே நம்மை வியந்து பார்த்தது. பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு நாம் நடத்தினோம்.
தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கட்சிகளும் வாயை பிளந்து ஆ என்று பார்த்தார்கள். அதில் அதிகமாக வயிற்றெரிச்சல் திமுகவுக்கு. என்னடா இவங்க எங்கிருந்து வந்தாங்க, எப்படி கூடினாங்க, எப்படி அமைதியா வந்தாங்க, அமைதியா போனாங்க, எங்கேயுமே பிரச்சனை வரலையே, பத்து மணி வரைக்கும் அப்படியே உட்கார்ந்தாங்களே, அவங்களே சாப்பாடு எடுத்துட்டு வந்தாங்க, அவங்களே பஸ் எடுத்துட்டு வந்தாங்க, காலையில நாலு மணிக்கு தான் வெளியில போனாங்க, ஆனாலும் அப்பயும் எங்கேயுமே பிரச்சனையே வரலையே, எங்க இருந்துடா வந்தாங்க, எப்படி வந்தாங்கன்னு அவங்களுக்கு எல்லாம் புரியல. அதனால தான் இன்று இதை எப்படியாவது பலவீனப்படுத்த வேண்டும், நாம் கட்சியை பலவீனப்படுத்த வேண்டும், நம் சமுதாயத்தை பலவீனப்படுத்த வேண்டும் என்ற நோக்கம் திமுகவுக்கு இருக்கிறது. காரணம், அந்த மாநாட்டிலே நான் பேசிய பேச்சு உங்களுக்கு தெரியும். வன்னியர் சமுதாயத்துக்கு துரோகம் செய்தது திமுக என்று பகிரங்கமாக குற்றச்சாட்டு நான் வைத்தேன். இந்த தேர்தலில் ஒரே ஒரு வன்னியர் கூட திமுகவுக்கு வாக்களிக்க கூடாது என்று அந்த தேர்தல் அந்த மாநாட்டிலே நான் பேசினேன். காரணம், இந்த சமுதாயத்திற்கு திமுக செய்த மிகப்பெரிய துரோகம் அது. நான்கு மாதம் நம்ப வைத்து கழுத்தறுத்து விட்டது திமுக. சமுதாயத்தையும் ஐயாவையும் இந்த சமுதாயத்தையும் இந்த கட்சியையும் நம்ப வைத்து நான்கு ஆண்டு, நான்கு மாதம் இல்ல, நான்கு ஆண்டுகள், நான்கு ஆண்டு காலம் நம்ப வைத்து நான் இந்த சமுதாயத்துக்கு இடஒதுக்கீடு தருகிறேன், தருகிறேன், தருகிறேன் என்று எத்தனை முறை சட்டமன்றத்துக்கு உள்ளேயும் போய் சொல்றார், வெளியிலையும் போய் எத்தனையோ முறை சந்தித்தோம். அப்போ ஒவ்வொரு முறையும் ஐயாவையும் என்னையும் பார்த்து நிச்சயமாக நான் செய்கிறேன், செய்கிறேன், செய்கிறேன். ஏன் உங்களால செய்ய முடியல? யார் தடுக்கிறா உங்களுக்கு? அதிகாரம் நீங்க தானே வச்சிருக்கீங்க, முதலமைச்சர் அதிகாரம் நீங்க வச்சிருக்கீங்க, எல்லா அதிகாரமும் உங்ககிட்ட இருக்கு. பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் அந்த அதிகாரமும் உங்ககிட்ட இருக்கு. எத்தனை முறை நாங்க போய் பார்த்தோம், பார்த்து ஏமாத்திட்டாங்க. அதான் சரி, முதல்ல நாங்க பாக்கிறப்போ எங்களால முடியலன்னா சொல்லிட்டு போக வேண்டியதானே. நாங்க வேற விதல போராட்டம் அதை பண்ணிட்டு இருப்போமே. ஆனா நாங்க செய்யறேன், கொடுக்கிறோம் கொடுக்கிறோம் நம்ப வச்சு உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்து என்ன கொடுத்தாங்க? தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்க தடை இல்லைன்னு சொல்லிவிட்டாங்க. தரவுகளை சேகரித்து கொடுங்கன்னு சொல்லிட்டாங்க. அந்த தரவுகள் என்ன அமெரிக்காவில் இருக்குது, இல்ல சைனாவில் இருக்கா? தமிழ்நாட்டில் உங்க கம்ப்யூட்டர்ல தான் இருக்குது. ஒரு தட்னா கம்ப்யூட்டர்ல ஒரே நாள்ல அந்த டேட்டா எடுக்க முடியும். அந்த டேட்டா எடுத்து நியாயப்படுத்தி நீங்க இடஒதுக்கீடு கொடுத்துட்டு போகலாம். நாங்க கேட்கறது வன்னியர்கள் மட்டுமா கேட்கிறோம்? வன்னியர்கள் போன்று எத்தனையோ சமுதாயங்கள் இருக்கின்றார்கள், அவர்களுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து கொடுங்க.
பட்டியலின மக்களுக்கும் இன்னும் கூடுதலா ரெண்டு விழுக்காடு கொடுங்க. எங்க மாநாட்டிலே நாங்க தீர்மானமா போட்டோம்ல, இந்த மாநாட்டிலே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு சொன்னோம்ல, பண்ணி செய்து அதை கேற்ப மக்கள் தொகை அடிப்படை மற்றும் சமூக பின்தங்கிய நிலை, பாப்புலேஷன் சோசியல் பேக்வர்ட்னஸ் ரெண்டுமே எக்ஸ்ட்ராபுலேட் பண்ணி இணைத்து இடஒதுக்கீடு எல்லாத்தையும் கொடுங்க. கேட்டோம், இல்ல, ஏமாத்திட்டாங்க. இப்போ இந்த மாநாட்டை கூட்டம் பார்த்துட்டு ஸ்டாலின் அவர்களுக்கு பயம் வந்துடுச்சு. தமிழ்நாட்டில் அடுத்த வருகின்ற தேர்தலில் ஒட்டுமொத்த வன்னியர் சமுதாயம் திமுகவுக்கு ஓட்டு போட மாட்டாங்கன்னு முடிவாயிடுச்சு. அந்த பயம் ஸ்டாலின் அவர்களுக்கும் திமுக வந்துடுச்சு. இப்போ வந்த பிறகு என்ன இப்ப பண்ணிட்டாங்கன்னா, நம்ம கட்சியை பலவீனப்படுத்துவதற்கு சூழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ நடக்கிற குழப்பத்திற்கு ஐயாவோ நானோ மற்ற யாருமே இல்லை. இதற்கு யாரு வில்லன்னா திமுக தான் வில்லன். நம்மளை போட்டு தப்பான செய்தி, தவறான செய்தி, இவங்க இங்க பண்ணிட்டாங்க, அப்படி வாங்கிட்டாங்க, அப்படி பண்ணிட்டாங்க, இப்படி பண்ணிட்டாங்கன்னு இவங்க சமூக ஊடகத்துல வச்சுக்கிட்டு நேரடியாக இப்படி செய்தி அவங்களுக்கு வேண்டியவங்க தொலைக்காட்சியில அவ்வளோ பேர் இருக்கிறாங்க. தினம் இது போன்ற விவாதங்கள் நடந்துகிட்டு நடந்துகிட்டு நடந்துட்டு இருக்கு. அதுல என்ன பண்ணிட்டாங்க, நம்ம கட்சியிலையும் சில சூழ்ச்சியாளர்கள் இருக்கின்றார்கள். அது யார் யாருன்னு கொஞ்சம் கொஞ்சம் நாள்ல தெரிய போது நானும் சொல்றேன், பொறுமையா இருங்க. அவங்க மூலமாக குழப்பங்கள் ஏற்படுத்துகின்ற ஒரு சூழல். திமுகவால நேரடியாக களத்தில் அவங்களால நம்மள சந்திக்க முடியாது. அந்த தைரியம் திமுகவுக்கு இல்லை. எப்படியாவது திமுக அடுத்த ஆண்டு ஆட்சிக்கு வந்துடணும். அதற்கு எந்தெந்த கட்சி எதிரில் யார் யார் இருக்காங்களோ எப்படியாவது உடைக்கணும், பிளவணும், குழப்பம் பண்ணணும். அந்த எண்ணத்துல தான் இப்ப நடவடிக்கையில இறங்கி இருக்கிறாங்க. இது வெற்றி பெறாது, இது வெற்றி பெறாது, இது எல்லாம் உடைத்து எறிவோம், உடைத்து எறிவோம். நான் விட போறது கிடையாது. என் மேல விமர்சனம், மகேஷ்குமார் பேசினா பாரு, ஆரம்பத்தில் என்னமோ பேச வந்தாப்புல நான் தான் வேண்டாம்னு சொல்லிட்டேன். இப்படி.